வணக்கம் சார். சார், இப்போ CM சார்கிட்ட, மு.க. ஸ்டாலின் அவர்கள்ட்ட, முதலமைச்சர்கிட்ட நீங்கள் ஏதாவது ஒன்று சொல்லணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா என்ன சொல்லுவீங்க?
விடுபட்ட அனைத்து மகளிர் உரிமை தொகை அனைவருக்கும் கிடைக்கணும் அவசியமாக.
ம்
சில பேருக்கு இன்னும் வரலன்னு சொல்கிறாங்க.
ம்
விட்டு போனவர்களுக்கு அனைவருக்கும் மகளிர் உரிமை தொகை கிடைக்கணும்.
ம் ஆ வேறு சார்?
அதான் ஃபஸ்ட்டு, அதான் மெயின். அவ்வளோதான், அதான் மெயின். இன்னும் சில பேருக்கு இன்னும் கிடைக்கலன்னு வருத்தப்படுறாங்க.
ஆ
அவங்களுக்கு வந்து மகளிர் உரிமை தொகை கிடைக்கணும், கண்டிப்பாக கிடைக்கணும்.
மகளிர் உரிமை தொகை கிடைக்கணும். ஆ அவ்வளோதாங்க.
அவ்வளோதான்.
சரி sir, okay sir, thanks.
Okay okay okay.
அண்ணா வணக்கண்ணா. அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கங்க.
அண்ணா, இப்போ CM sir முதலமைச்சர்கிட்ட நீங்கள் ஏதாவது சொல்லணும்னு ஆசைப்பட்டு விருப்பப்பட்டு சொல்கிறதா இருந்தால் என்ன சொல்லுவீங்க?
இந்த சிசிஎஸ்ஸு, இந்த அமுதாங்காடி, இதில் வந்து உணவுப் பொருட்கள் வந்து தட்டுப்பாடு இருக்கிற மாதிரியாவே இருக்குது.
ம் ம்
கோதுமை வர்றதில்ல, மண்ணெண்ணெய் சுத்தமாக கிடையாது.
ம் இங்கே கேமரா பார்த்து பேசுங்க. ஆ
மண்ணெண்ணெய் சுத்தமாக கிடையாது.
ஆ
கோதுமையும் யாருக்கும் சரியாக டிஸ்போஸ் பண்ணுறது கிடையாது.
ஆ ம்
அதனால் நீங்கள் மாதம் அந்த 5 கிலோ கோதுமை வந்து இந்த ஏழைகள், பணக்காரங்கன்னு எல்லா சமுதாய மக்களுக்கும் அந்த கோதுமையை கொடுத்தீங்கன்னா, அரிசியை மட்டும் தான் நீங்கள் டிஸ்போஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம் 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 ம்
நீங்கள் கோதுமையை வந்து கொஞ்சம் இறக்குமதி அதிகமாக செஞ்சு கோதுமையை விநியோகம் பண்ணிங்கன்னா இந்த வயதானவர்கள் அவங்களுக்கெல்லாம் ரொம்ப
ம் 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 ம்
கொஞ்சம் அவங்களுக்கு உடல்நலம் கருதி அந்த கோதுமையை மட்டும் கொஞ்சம் இறக்குமதி அதிகமாக செஞ்சிங்கன்னா அவங்க வாழ்வாதாரத்தை கொஞ்சம் மேம்படுத்தலாம்.
ம் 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 நீங்கள் நேரில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இதை சொல்லுவீங்க.
ஸோ கண்டிப்பாக சொல்லுவேன்.
சரிண்ணா, ஓகே ஓகே மேடம்.
ஓகே.
வணக்கம் மேடம்.
ஓகே.
இப்போ CM சார்கிட்ட, முதலமைச்சர் சார்கிட்ட நீங்கள் பார்த்துட்டு நேரில் சொல்ல விருப்பம் இருந்தால் என்ன சொல்ல விருப்பப்படுவீங்க?
முதல்ல பீடி ஒழியணும், பஸ்ஸு நல்லா போகணும் வரணும்.
ம் ம்
அப்புறம் வந்து அவங்களுக்கே தெரியும். அவ்வளோதான் எனக்கு சொல்ல வந்தது, இதுக்கு மேலே இல்லை. முதல்ல பீடி தான்.
அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கண்ணா.
அண்ணா, இப்போ முதலமைச்சர் CM சார்கிட்ட, ஸ்டாலின் அவர்கள்ட்ட நீங்கள் ஏதாவது இப்போ வந்துட்டாங்க, அவங்கள்ட்ட நான் சொல்லணும் இதை அப்படின்னு நீங்கள் சொல்ல விருப்பம் இருந்தீங்கன்னா என்ன சொல்லுவீங்க?
சரி, மகளிருக்கு 1000 ரூபான்றது எல்லாரும் கொடுக்கணும்.
ம்
ரெண்டாவது விலைவாசியை குறைக்கணும்.
ம்
துவரம் பருப்பு 200 ரூபா விற்கிது.
ம்
நீங்கள் வந்து அப்போ அந்த விலையை குறைக்கணும். உளுத்தம் பருப்பு 150 ரூபா விற்கிது.
ம்
எண்ணெய் ஆயிலெலாம் வந்து 350 ரூபா 300 ரூபா விற்கிது.
ம்
இன்னும் தீபாவளிக்குள்ளே 500 ரூபா ஆகிடும்.
ம்
ஆகையினா அரிசி வந்து 46 ரூபா விற்கிது.
ம்
நானே ஏற்கனவே 35 ரூபாய்க்கு 25 கிலோ அரிசி வாங்கிட்டு போனேன்.
ம்
என்ன அது என்னான்னு கேட்டால் கோல்டு, நந்தி கோல்டு 35 ரூபான்னு 25 கிலோ வாங்கிட்டு போனேன்.
ம்
இன்றைக்கி 46 ரூபா கடையில் விற்கிது.
ம்
ஒரு கிலோவுக்கு 11 ரூபா ஏறிடுச்சு.
ம்
25 கிலோவுக்கு என்னாச்சு? 250 ரூபா 300 ரூபா ஏறிடுச்சு. தீபாவளிக்குள்ளே 500 ரூபா ஏறும் போல் தெரியுது.
வந்தால்
விலைவாசியை கட்டுப்படுத்தினால் இந்த ஆட்சி மீண்டும் வரும்.
ம் ஓகே அண்ணா, வந்தால் கண்டிப்பாக.
அவ்வளோதான்.
இதை சொல்லுவீங்க.
சொல்லுவோம்.
ஓகே.
ரைட்டு.
அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
அண்ணா, இப்போ CM சார்கிட்ட, முதலமைச்சர் சார்கிட்ட நீங்கள் ஒன்று ஏதாவது விருப்பப்பட்டு சொல்கிறதா இருந்தால் என்ன சொல்லுவீங்க?
ம். இந்த ஆட்சி ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிருக்கு.
ஆ.
ரெண்டாவது வந்து முக்கியமான மேட்ரு என்னன்னா, இந்த பெண்களுக்கு மாத 1000 ரூபா பணம் மிகவும் மிகவும் அருமையான உதவி.
ம். ம். ம்.
அதேமாரி நிறையா திட்டங்கள் செய்யுமாறு முதல்வர் ஸ்டாலினை வணங்குகிறேன்.
ம். அவ்வளோதாண்ணா.
ஓகே, நன்றி.
ஓகே. அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம், சொல்லுங்கள்.
அண்ணா, இப்போ CM sir முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள்ட்ட நீங்கள் நேரில் பார்த்துட்டீங்க, அவங்க கிட்ட நீங்கள் இதை நான் சொல்லி ஆகணும் CM சார்கிட்ட அப்படின்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ என்ன சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, நிறையா ஸ்டூடெண்ட் எப்படி சொல்கிறது, காலேஜ் முடித்து நிறைய பசங்க கூலி வேலைக்கு போகிறது, மணல் தூக்க போகிறது.
ம். ம்.
ஸோ அந்த பசங்களுக்கெல்லாம் ஒரு பேசிக்காக ஒரு எம்ப்ளாயிங்கிற ஒரு கேட்டகரி கொடுத்தா போதும்.
ம். ம்.
அது மாதம் சம்பளம் எடுக்கிற மாதிரி ப்ரைவேட் ஜாப் எனி ஒன் அது கொடுத்துட்டு தான் இருக்காங்க. பட் ஆனால் ஃபுல்ஃபில்லாக கொடுக்கல.
ம்.
ப்ரைவேட் கம்பெனியாக இருந்தாலும் சரி, முதலமைச்சர்லேருந்து அவங்க இதுலேருந்து நிறைய பேர் கொடுத்துட்ருக்காங்க ப்ரைவேட் ஜாப்பு கால்ஃபர்னு சொல்லிட்டு.
ம்.
நம்ம கவர்மெண்ட் காலேஜ்லேயே வந்து பார்த்திங்கன்னா ப்ரிப்பேர் பண்ணுறாங்க.
ம்.
பட் ஆனால் அதுலேயும் நிறையா ஒதுக்குறாங்க பசங்களை.
ம்.
ஸோ எல்லாருக்கும் டிகிரி படித்த எல்லாருக்கும் ஒரு வேலையை கொடுத்தா நல்லா இருக்குங்கிறது எங்களோட கருத்து, வேறு எதுவும் இல்லை.
ம்.
ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக.
கருத்து வந்தால் இதை கண்டிப்பாக சொல்லுவீங்க.
ஏன்னா ஓகே, நானே வந்து எஜுகேஷனுங்கிறது ஓகே, அப்போ உள்ள ஸ்டூடெண்ட் வந்து பசங்களாம் வந்து இப்போ நல்லா படிச்சுட்டு இருக்காங்களா? இப்போ வரைக்கும் யாரும் அதிகமாக மோஸ்ட்லி நாலேஜ் இல்லாத பசங்களாக இருக்காங்க. டிகிரி வந்து பேருக்கு வாங்கினா போதும் அப்படிங்கிற மாதிரி பசங்க இருந்தாங்க.
ம்.
பட் இப்போ உள்ள பசங்க எப்படின்னா படிச்சுட்டு சுத்தமாக வேலை இல்லாமல் சுற்றிட்டு இருக்காங்க. பட் வேலை கிடைச்சா சந்தோஷம், எல்லா பசங்களும் ஒரு எம்ப்ளாயாக போகணும்.
ம்.
அவ்வளோதான் நம்மளோட கோரிக்கை.
சரி, வந்தால் கண்டிப்பாக அதை சொல்லுவீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகேங்க, thanks.
Thank you. Okay.
அக்கா வணக்கம். அக்கா.
வணக்கம்.
அக்கா, இப்போ CM சாரை பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் அவர்கிட்ட நீங்கள் என்ன சொல்லணும்னு விருப்பப்படுவீங்க பார்த்துட்டீங்கன்னா?
CM சாரை நேரில் பார்த்தோம்னா உடனே நாங்கள் கேட்கக்கூடியது, ரேஷனில் இன்றைக்கி வாங்க நாளைக்கு வாங்கன்னு அனுப்பக்கூடாது.
ம். ம். ம்.
எந்த பொருளாக இருந்தாலும் அன்னன்னைக்கு எங்களுக்கு கொடுத்துடணும்.
ம்.
ஆனால் ஆயில்லாம் வந்து கிடைக்க மாட்டேங்குது. ஒரு மாதம் கிடைக்கிது, ஒரு மாதம் கிடைக்க மாட்டேங்குது.
ம்.
இதெல்லாம் வந்து தவறு தான்.
ம்.
அதேமாரி பருப்பும் சரி, ஒரு மாதம் கிடைக்கும், ஒரு மாதம் கிடைக்காது.
ம்.
அந்தந்த டயத்துக்கு அவங்க போடும்போது நம்ம போனால் தான் கிடைக்கிது, இல்லைன்னா அப்புறம் இல்லைன்றாங்க.
இல்லைன்றாங்க.
ஆமாம், இது வந்து செஞ்சு செஞ்சு கொடுத்தா நல்லாயிருக்கும்.
ஆ. நீங்கள் முதலமைச்சர் ஸ்டாலின் சாரை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இதை சொல்லுவீங்க.
கண்டிப்பாக.
ஓகே, சூப்பர்.
ம் சரி.
அண்ணா வணக்கண்ணா.
சொல்லுங்கள் சார்.
அண்ணா, முதலமைச்சர் சார் ஸ்டாலின் அவர்களை பார்த்தீங்கன்னா நீங்கள் நேரில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இதை நான் சொல்லணும் உங்கள்கிட்ட அப்படின்னா நீங்கள் என்ன சொல்ல விருப்பப்படுவீங்க?
நம்ம முதலமைச்சர் ஐயாவை நேரில் பார்த்து கண்டிப்பாக கேட்கணும்னா, Kumbakonam த்தில் நம்மளுடைய பெரிய ஹாஸ்பிட்டலை நல்லா பராமரிக்கிற மாதிரி, நல்லா உதவி செய்கிற மாதிரி செய்ய சொல்லுவேன்.
ம்.
வேறு ஒன்றும் எதிர்பார்க்கல. Kumbakonam த்தில் ஸ்பெஷலாக ஹாஸ்பிட்டல் வேணும், அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
வேறு ஒன்றும் பெரிய எதிர்பார்ப்புலாம் இல்லை. ஐயாக்கிட்ட கேட்கற வேண்டிய கேள்விக்கெல்லாம் இது மட்டும்தான் Kumbakonam த்தோடைய ஸ்பெஷல்.
ஸ்பெஷல்.
ஆமாம், மற்றபடி எல்லாம் நல்லா தான் இருக்குது Kumbakonam த்தில், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
நமக்கு இந்த ஹாஸ்பிட்டல் மட்டும் நல்லா சுத்தமையாக தூய்மையாக நல்லா பராமரிப்போடு இருந்தால் நல்லாயிருக்கும்.
ம். ஓகேங்க.
என்னோடய எதிர்பார்ப்பு இது தான், ஸ்டாலின் ஐயாவுக்கு கோரிக்கையாக வச்சா.
ஓகேங்க, சூப்பர்ண்ணா.
ஓகே.